எங்க திரும்பணும்?
நீங்க தான் நேரா இருக்கீங்க.
ஆமா, நேருக்கு நேர்.
ஆ?
பிறந்த நாள் அங்கதான் லைவ்.
அது காலையில வாட்ஸ்அப்ல போட்டு விட்டாச்சு.
பார்த்தவங்க எப்போதும் பார்த்தவங்க தானே, எங்க வயாம எடுக்க?
வாட்ஸ்அப்ல போட்டு விட்டாச்சு.
ஒரே வெக்கம். அந்த பாருங்க.
லீமாக்கா மூஞ்ச பாப்போம்.
வெக்கப்படுதாவ, வீடியோ போட்டோன்னு வெக்கப்படுது.
பார்க்கல.
உள்ள, உள்ள, அந்த சாமி கிட்ட, பிறகு உள்ள போய் பார்ப்போம்.
எந்த தெரியும், எது பார்க்க.
பார்க்க சொல்லல நான்.
ஜில்சா மூஞ்ச காமி, ஜில்சா மூஞ்ச காமி. Smile please.
சாப்பிட்டு
இல்ல, இந்த மரத்துலலாம் போட்டிருக்கிறத காமிப்போம். மீனசுங்க பாரு.
எங்க போலாம்?
நீங்க சாப்பிடும்போது கண்டிப்பா எடுப்பேன். எப்படி சாப்பிடுதுன்னு பார்ப்போம். நீங்க அவங்க மூஞ்ச நீங்களே பார்த்துடுங்க.
சுபாஸ்கரை கூப்பிடுங்க, வீட்டுக்காரரையாவது.
இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. ஒரு நிமிஷம் தானே இருக்கு.
இப்போ இப்ப வேலை போடுறோம். கீழே போட்டு இருக்கனே, ரட்சனாலாம் அவ பாட்டுக்கு இருக்கா. அண்ணனை பேர் ரட்சண பேர் கோலம் போட்டு அவ பாட்டுக்கு இருக்கான்.
அவனா? நம்ம ஸ்கூல்ல
மனுஷங்க பாரு.
அதனால போட்டிருப்போம். திரும்ப அப்புறம் எல்லாரும் வந்து வாங்க வேண்டியது.
எல்லாம் எடுத்து விடாத. ஆமா, அண்ணனை பாரு. லீமாக்கா சாப்பிடாது, எல்லாரும் சாப்பிடாது, இன்னைக்கு வீடியோ எடுக்கணும்.
நீமா சும்மாவே சாப்பிட மாட்டாவ. நீ வீடியோ எடுக்கணும்னா ஒவ்வொரு பருக்கையா தான் உள்ள போகணும்.
அது பிரச்சனை இல்லை. அப்படியா? அது சொன்னதா உண்மையா?
நான் சொன்னது வேற கதை. அதெல்லாம் வேற கதையை புரிஞ்சு சொல்லியாச்சு.
எப்படி இலை தரது, இலை தரது ஒரு அரை மணி நேரம் ஆகும். நம்ம வீடியோ பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கோம். இப்போ 30 பேர் பார்த்துட்டு இருக்கா ஹோட்டல் அங்கே பேர். லைவ்ல போயிட்டு இருக்கு. யூடியூப்ல இருக்கால பாப்போம்.
மக்கள் உட்கார்ந்தாச்சு.
ஆ. எந்த ஊர் ஆட்கள் பார்த்தா நம்மளுக்கு என்ன?
பானிபூரியா வாங்கி கொண்டு வரலாம் எல்லாரும்.
நீங்க பாப்பீல்ல? நீங்க யூடியூப் பாப்பீல்ல? அதுல மேல மாதிரி தள்ளி விட்டுட்டு இருக்கும்போது நிறைய லைவ்னு ஓடும் தெரியுமா? அதான் இந்த லைவ்.
ஓடிருங்க. எல்லாருமே
அதுக்கெல்லாம் நிறைய ஸ்டெப்பு தாண்டணும்.
இன்னைக்கு என்ன சண்டே, நாளைக்கு என்ன மண்டே?
நாளைக்கு ஸ்கூலு.
வேற நாளைக்கு டியூஷன் போயிட்டு சீக்கிரம் படிச்சுட்டு ஓடி வந்துடணும் கச்சேரி பார்க்க.
இந்த இலை வந்துட்டு, இலை வந்துட்டு.
இலை பார்த்துப்போம்.
வாழை இலை.
வீடியோ, வீடியோ.
சாப்பிடாம வீடியோ எடுக்க முடியாது.
உடனே உடனே ஆஃப் பண்ணி பிரயோஜனமே கிடையாது. போட்டா ஒரு கால் மணி நேரமே போட வேண்டாமா? அதான் இலை தந்து சாப்பாடு வச்சு அது பண்ண இடது கைன்னு எடுத்துகிட்டே இருப்பேன்.
நல்லா, நல்லா, என்ன கை கழுவிட்டு வாங்க அப்போ.
நீ அங்க இருந்தா வேற எதுக்கு இங்க வந்தா?
வீடியோலலாம் இருக்கு. நான் பிறகு காட்டுவேன். ரச்சனாட்ட. இப்படி, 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 இப்படி கிடையாது.
கீழே உட்காரு. கால் வலிக்கு, எங்கனாலும் மேலே வந்து உட்காந்து. இப்போ 236 பேர் பார்க்க ஆரம்பிச்சாச்சு.
அதுக்குள்ள கூடிட்டு.
டக்கு டக்குன்னு கூடும், டக்குன்னு குறையும்.
எவ்வளவு தெம்பு இருக்கு, இதுல இருந்து சாப்பிட முடியாது. உண்மைதான், நான்
ஹாய், ஹாய். 29 பேர் ஆயிட்டா? ஆ.
அங்கே போட்டு வீடியோ. இங்க இல்ல, அங்க.
இலை வரும்ல, இப்போ அதான். இலை கொடுத்தாச்சு, இப்போ சாப்பாடு வைப்பாங்க. ஒரு வெட்டு வெட்டிட வேண்டியதான்.
அங்க எங்க?
அங்கதான் போகணும். இனிமே சாப்பிட விடக்கூடாதுன்னு சொல்லாத. நான் நிறைய தெரிஞ்சு சாப்பிடுவேன். வீடியோ எடுக்கணும், நாளைக்கு லைவ்ல போடணும், லைவ்ல.
இப்போ அங்க மாதிரி எடுக்கக்கூடாது.
செல்ல இப்போ ஆன் பண்ணி பார்த்தா பார்க்க முடியாது. தரவு பார்க்க.
அதெல்லாம் பார்க்கலாம். நீங்களாம் எப்படி சாப்பிடுதுன்னு இப்படி நேரம் இப்படி இப்படி எடுத்துகிட்டே இருப்பேன். ஏன்னா இடது கையில தான் செல்லு வைக்க முடியும். அதனால இப்படி தான் எடுத்துட்டு இருப்பேன்.
ஆமா, நீ சாப்பிட சாப்பிட தானே வீடியோ ஓடிக்கிட்டே இருக்கு. நீ கை வைக்கிறது எல்லாமே இதாயிருக்கு. எல்லாரும் பார்த்துட்டு இருக்கு. ஐயோ, ஒரு ஆளையும் சாப்பிட விட முடியாதுன்னு நினைக்கிறேன். நான் சாப்பிட்டு விட முடியாது. நான் அள்ளி திங்கிறதெல்லாம் தெரியும்ல.
இல்ல, இல்ல. அவன் சாப்பிட மாட்டான், பரவாயில்ல. வீடியோ எடுப்பான்.
நான் இப்படிலாம் சாப்பிடுவேன். நேருங்க, நேருங்க, இப்படி வச்சுட்டு இப்படி சாப்பிட்டே இருப்பேன். நீங்க சாப்பிட அவ்வளோ வீடியோ வந்துட்டே இருக்கும்.
உங்க ஃபேமிலி தான் அவ்வளோ கவர் ஆகுது.
இலை வந்துட்டு. இந்த இலைக்கு சண்டை போட்டு வாங்கிதான் அவரு. லீமாக்கா.
ஏழு பேர் ஒன்று ஒன்று கொண்டு போங்க.
லேரு, சரி, லீமாக்கா இலைக்கு சண்டை போட்டு வாங்குறாரு.
இலைய விட முடியாங்க. அவர் சோறு வந்தா விட.
லைவ்ல ஓடுது. கொண்டல தான் மக்களுக்கு.
அக்கா, எல்லாத்துலயும் அக்கா.
இந்த ஒரு தந்த தம்பி.
நாயிலும் இழிச்ச வேணாம் தம்பி. எனக்கு கொண்டையில தான்.
கொண்டையில இதான் கொண்டையில. சாப்பிடணும். பெரிய இலை. இப்போ வைக்காத.
சரி, ஏழு ஏழு. இலை விரிச்சிட்டேன். ஏன்னா இலையில மண்ணள்ளி போட்டுறக்கூடாது.
பெரிய இலை.
வீடு ஆக்கிட்டுப்பா.
இப்பவுமே விரிக்காதீங்க. எதுக்கு? பிள்ளைகள் வரும், சமண்டம். தண்ணி வாங்கி தரமா?
இலை விரிங்க கணேசனே.
இல்ல, இல்ல, ரெண்டாவது வாரத்துல.
இல்ல, விரிங்க, விரிங்க.
அங்க இருந்துச்சுல, அங்க பாரு.
லீவா கிடையாது, இன்னொரு பாட்டில் அங்க பாரு.
மண்ணாம. மண்ணாம.
ஏ அப்பா, ஆளை பாருங்க, சின்னதா இருக்கு, எவ்வளவு பெரிய இலைய வாங்கி வச்சிருக்கா பாருங்க இவ.
ஐயோ, போடு.
இரு, 347 ஆயிட்டு.
அந்த அண்ணனுக்கு வேற கொடுத்துருங்க. ஏன்னா எங்க அக்காளுக்கு ரெண்டு பாட்டில்.
குறைஞ்சு குறைஞ்சு தான் கூடும். தண்ணி இங்க இருக்கட்டு.
ஒண்ணு, பிறகு குடிக்கும்.
தண்ணி இங்க இருக்கட்டு சேஃப்டியா.
உடனே தண்ணியா? இவருங்க இலையில மண்ணு.
ஏம்மா, அடியில தாம்மா விட்டுருக்கு. ஏம்மா சும்மா இராம. அடியில தாம்மா ஓட்டிருக்கு. இலை இல்லை உனக்கு?
ஆ? எனக்கு இருக்குப்பா.
ஆ, வரட்டு, வரட்டு. அங்க, அங்க. மூணு பாட்டில் எங்கேயாச்சு?
ஆ?
தண்ணியே விட மாட்டேங்குதியே நீங்கெல்லாம்.
ஆமா.
உங்க மடியில லட்சுமி ஒளிச்சு வச்ச மாதிரி இருக்கு.
சோறு வரல, கூட்டு தான் வந்திருக்கு. கூட்டம் அந்த லைன்ல வச்சுட்டு தான் அங்க வருவாங்க. இப்போ வரைக்கும் அதை எடு.
ரெண்டு சைடும் வைக்கணுமா?
எடு.
அப்படி வைப்பாங்களா இருக்கு.
இல்லம்மா.
அண்ணா வந்துச்சா? தண்ணி.
தண்ணி. கூட்டம் தான் வந்திருக்குல்ல, அதை சொல்லுதேன். சரி, யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் கூட்டு எடுத்து டேஸ்ட் பார்க்கணும்? இல்ல, இல்ல, உங்களை இல்ல.
நீங்க சாப்பிடுங்க தெரியுமா? வீடியோ ஒருக்கா தானே எடுப்பாங்க.
நல்லா எடுத்துக்க.
சும்மா கையில எடுத்து ஒரு ஆளும் சாப்பிடுங்க.
சும்மா வீடியோ சும்மா இருக்கம்மா.
சும்மா ஏதாவது கொஞ்சம்.
வீடியோ எடுக்க.
இந்தா. அந்த மாதிரி இல்லைங்கதா.
நீ போட்டுக்கிட மாட்டா.
மண்ணுல விழுந்துரும்.
மடியில வச்சு சாப்பிட போற போல இருக்கு டில்ஸா. அதான் மடியிலே இலைய விரிச்சு வச்சிருக்கா.
சும்மா நீ மண்டையில எரிஞ்சிடாத. அடிச்சு விடாத, சும்மா இரு.
எல்லாத்துக்கும் கூட்டு வச்சாச்சு.
தேவை.
இன்னும் நம்மளுக்கு இப்போ தான் வருது, அங்கிருந்து வருது.
வேண்டாம்.
கூட்டு யார் டேஸ்ட் பார்க்கா?
வேண்டாம் பேரு. என்ன அந்த வேண்டாத வேலை?
இல்ல, உனக்கு இல்ல.
இனி உடனே தண்ணி கிடையாது.
இல்ல பேரு.
ஆமா.
இந்த பழக்கம் வைக்கப்படாது.
திருநெல்வேலி.
தலையா இருக்கு.
இல்லை, இதில் மெசேஜ் வந்துருக்குல, வச்சு டெஸ்ட் இருக்கு
குருமா உண்டா?
திருநெல்வேலி தானே?
கொடுத்துரு.
அதான் சொன்னேன்.
என்ன தூக்கி போட்டா கிடைக்காது. நான்
குருமா கூட்டு.
சாப்பாடு நல்லா இருக்கு.
அதான் நான் முதல்ல சொல்லிட்டு இருந்தேன், நீ கேட்கவே இல்லை.
நான்
சுடுதா?
நீ கொஞ்சம் தான். என்னப்பா?
டேஸ்ட் பார்த்தாச்சு. சோறு வர லேட் ஆகுது, கூட்டே காலியாயிரும். ஆனால் தண்ணியா திஞ்சது இருக்கு,
ஆ.
தெளிச்சு விட்டுருக்கானா? ஆ, இலை இலை
நான் கொஞ்சம்
இலை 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 இலை.
அப்படியா? இருமா.
நம்ம இலை ஸ்பெஷலாக விதிக்கணும். புதுசாக எப்படி டேஸ்ட் பார்க்கணும் பார்ப்போம்.
அவனுக்கு என்ன வேண்டாமா?
ஏன் மண் வரும், இலைய அப்படி இழுக்காதே. சரி, ஏன் இலையில மண்ணாக்கி விட்டுட்டா உள்ளது. சோறு வரட்டு. வாயில் எடுத்து வைக்கும் போது வீடியோ எடுத்துடணும். லீமாக்காகி உருளைக்கிழங்கு வராது.
அவ எடுத்து சாப்பிடவே முடியாது. சும்மா சாப்பிடு.
நீ சும்மா இரேன். இவன் இங்க பாருங்க, இங்க பாருங்க.
என்னெல்லாம் எடுக்கப்படாது. செல்ல தெரியாது, செல்லு அங்க பிறக்கும், மச்சி பிறக்கும்.
11 நிமிஷம் ஓடிட்டு போதுமா? சாப்பிட நான் இப்படி செல்லை வச்சுட்டே இருப்பேன். டில்ஸை எடுத்து சாப்பிட சாப்பிட இங்க மாதிரி வச்சோம்னா 10 கைக்கு நம்ம குடும்பம் தான் இருக்கு. சரி, நம்மளே எடுத்து டேஸ்ட் பார்ப்போம்.
மறுபடி அவனு.
இப்படிதான் பந்தி வைக்கக்கூடிய ஓனர்.
நீ குறைச்சிட்டியா?
யா முதல்ல.
ம், போதுமா? சமையல்காரர் நல்லா டேஸ்ட்டாக சமையல் பண்ணுவார். இது அங்கே மாதிரி வடிஞ்சு போகுது, அடை கொடுப்போம்.
நான் தான் யாசனேன், செல்லு அங்க மச்சிக்கு பிறக்கும்.
ஆ, இருக்கு.
நீங்க பிடிங்கி தர போறீங்க போனோம்.
ரொம்ப சரிப்பா இருக்குல்ல.
இவர் நான் 223. அங்கே வாயை பொத்திட்டே சாப்பிடுதாவ.
கடலை சுடல.
கடல் எப்படி சொல்லும்? என்ன தெரியல.
இன்னொரு பாட்டில் தெரியும், சின்னதாக
ஒரு பாட்டில் தான் உண்டு.
இதான் என்ன ஒன்று?
நான் ரெண்டு பாட்டில் வாங்கினேன்.
அதான் இவனுக்கு ஒன்று, அவனுக்கு உனக்கு ஒன்று இல்லையோ? சும்மா கூட்டத்தின்னு ஜெயிப்பு சோறு வரும். என்ன வந்துட்டு நீ வயிறு பசிக்கணும்னு வந்துட்டு இங்கே கை நைஸ்.
ஐயோ ஒளிஞ்சு வச்சிருக்காவ.
வீடியோ எடுத்துட்டு இருந்து யாரும் சாப்பிட மாட்டாங்களோ?
ஆமா.
அப்போ நான் சரி, நீ எப்படி சாப்பிடுதான்னு பார்ப்போம்.
கவிதை சாப்பிடணும்னா
கவி முறைச்சிட்டுல இருக்கான். உனக்கு சாப்பிடணுமா? சோறு இவ்வளோ தான் வேணுமாமா?
அப்புறம்
ஒரு ஸ்பூன், அது பெரிய ஸ்பூன்ல.
சாம்பாரை ஊத்திட்டு வரலாம்ல பின்னாடி.
இவர்
உனக்கு பின்னாடி யாரோ
சூப்பர் அப்படின்னு போட்டு எடுக்கு.
ஆ. யார் போட்டிருப்பா அப்படி?
யாராவது பார்க்குறவங்க போடுவாங்க. நீங்கள் யூடியூப் பார்ப்பீல்ல? இப்படி தள்ளி தள்ளி பார்ப்பீல்ல? அதே மாதிரி நிறைய பேர் பார்ப்பாங்கல்ல.
குறைய வைமா, கொஞ்சம் வை. ஆ போதும் போதும். சாப்பாடு நல்லா இருக்கும் போல இருக்கும்.
சாப்பாடு நான் குழஞ்சிருந்தா நல்லா இருக்குன்னு அர்த்தமா? சின்ன பாப்பா காணாது இவளுக்கு. சார் இப்படி கிண்டி விட்டுக்க. அது ஒன்றும் செய்யாது. சூடாக இருக்கிற நேரம் இப்படி பட்டும் படாமல் எடுத்து விடணும். அது மிக்ஸ் பண்ணி சாப்பிடு. குருமா சோறு வெறும் கணிசனை வெறுஞ்சோறையா அவ்வளோத்தையும் முடிச்சிருவா போல இருக்கு. கணிசனா இப்படிதான் இருந்து சாப்பிட்டுட்டு இருப்பேன். நீ சும்மா யாரு உனக்கு
லைட் லைட்
சாப்பிட விடாங்க, சாப்பிட விடுங்களா? சும்மா உனக்கு தான் சாப்பிட மாட்டேங்குது.
நீ சொல்லது கேட்டு தான் சாப்பிடாம வச்சுட்டு போக வேறும். அப்போ இப்படிதான் வைக்கணும். குழம்பே வரல, அதுக்கு மட்டும் இருக்க வெறுஞ்சோறுலேயே மிக்சிங் நடக்கு. 574.
அம்மா பாருங்க எவ்வளவு பேர் பாக்காங்க.
ஐயா உண்டு. ஒரு ஆள் ஐயா உண்டுன்னு மெசேஜ் போட்டு விட்டாச்சு. ஹாய் அண்ணா, ஐயா உண்டு. யூடியூப்ல யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாரும் பார்ப்பாங்க.
கருப்பா இருக்காங்களாம், பார்த்தாலே தெரியும்.
சாப்பிட குழம்பு ஊத்தாம சாப்பிடு.
மலேசியால இருந்து ஒரு ஆள் பாக்குது. Hi from Malaysia.
அந்த ரோல எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கு. இங்க பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கான்.
குழம்பு வரல.
சரி, வீடியோ போய் எடுங்க. சாப்பிடக்கூடாது, ஒரு ஆளும் சாப்பிடக்கூடாது.
எங்க மாதிரி திருப்பிட்டேன். இனி யார் வாயிலும் சாப்பாடு போகாது. ஆ ஆ லட்சுமிங்க சாப்பிடாம திரு திருன்னு என்னைய பார்த்துட்டு இருக்காங்க.
பயம்தான்.
நம்மள எடுத்துட்டு விடாதுட்டா.
பயந்து சாப்பிட முடியல.
இல்ல இல்ல, இவ்வளவு தான் வருது சோறு.
அது வீட்டுலன்னா இவ்வளவு சோறு வரும். ஆ, பெரிய கரண்டி வேணுமா சாப்பிடணும்?
இதான் ஒரு கரண்டி ஊத்துனாலும் ஊத்துன மாதிரி இருக்கும். வேற அதை போட்டுட்டு ஒயாம குவாரி வாரி ஊத்தணும், அவ்வளவுதான் சொன்னேன்.
ஆ, என்ன அவனுக்கு கொஞ்சம் ஊத்துங்க. ரசம் தானே?
உண்டு.
கொஞ்சம் சாம்பார் ஊத்துங்க. ஆ.
Okay done. இதே மாதிரி அடை கொடுங்க. நான் கூட்டு கடை கொடுத்து வச்சிருக்கோம்ல,
கூட்டு எடுக்கணும்னா
கூட்டு கடை கொடுத்து வச்சிருக்கோம்ல.
கூட்டு வச்சு எடுத்து சாப்பிட்டாதான் வயிறு மேல.
சரியான சூடு சாப்பாடு. சாப்பிட வரீங்களா எல்லாரும்?
ஏன் அம்மா? ம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாம்பார் ரவி எப்படி வச்சிருக்காருன்னு பார்ப்போம்.
சாப்பிட மாட்டேன்.
சாப்பிடவே இல்லை நான். எல்லா காய்கறியும் இப்போ தான் ஒதுக்கியிருக்கேன். பீட்ரூட்டு, முள்ளங்கி. சரி, இனி ரொம்ப வயிறு பசிக்குன்னா சாப்பிட்டுட்டு பிறகு போடுறேன்.
சாம்பார் வந்தாச்சு, ரசம் பண்ணாங்க.
பாய்.